அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் உருவமற்ற ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடந்து நல்ல மூமின்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்மை படைத்தான். படைத்தது மட்டுமல்ல, நமக்கு தேவையான அனைத்து வஸ்துக்களையும் உலகத்தில் தந்தான். நம்மை வழிகாட்டுவதற்காக ரசூல்மார்களையும் அனுப்பி தந்தான். அந்த அடிப்படையிலே பார்க்கிற பொழுது உலகம் தோன்றியதிலிருந்து உலகம் அழிகின்ற வரைக்கும் அல்லாஹு ஜல்ல ஜலாலு 1,24,000 நபிமார்களை அனுப்பி தந்து அதிலே கடைசி நபியாக இறுதி தூதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி தந்து மனிதனாக படைக்கப்பட்ட நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் நாம் கற்றோம், செயல்படுத்தினோமா என்று சொன்னால் போலியான இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள் உண்மையான வாழ்வை வாழ்வதை விட்டு நம்மை தடுத்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், கது ஜாஅக்கும் பசாயிரும் மின் ரப்பிக்கும் ஃபமன் அபஸர ஃபலி நஃப்ஸிஹி. உங்களிலிருந்து நாம் உங்களுக்கு தெளிவான பார்வையை தரக்கூடிய ஒருவரை நாம் அனுப்பினோம் என்று சொல்லுகிறார். அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. ஃபமன் அபுசர ஃபலி நஃப்ஸிஹி, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெளிவான பார்வையில் யார் பார்க்கிறார்களோ அது அவர்களுக்கு நல்லது என்று சொல்லுகிறார். இப்போ நாம நல்ல விதத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் பார்ப்பதை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதும் கிடைக்கப் போவதில்லை. நாம் நல்ல பார்வை பார்த்தோம் என்று சொன்னால் அதுவும் நமக்குத்தான் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான். அருமையான மூமின்களே, அப்படி பார்க்கிற பொழுது இந்த உலகத்தில் நாம் எதை செய்தாலும் அதுவெல்லாம் எல்லாம் நமக்காகத்தான். உலகத்தில் சம்பாதிக்கிறோம், ஒருவரை சம்பாதிக்க போகாத அப்படின்னா நம்ம கேட்போமா? சம்பாதிச்சா ஒரு 4 ரூபா கிடைக்குமே, ஒரு 500 1000 கிடைக்குமே, ஏனால் கிடைத்தால்தான் குடும்பத்திற்கு நாம் செலவு செய்ய முடியும் என்று நாம் விளங்கி இருக்கிறோம். தொழுவுங்கள் என்று சொல்கிற பொழுது நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தொழுக அல்லாஹ்வுக்கு தானே அப்படின்னு நினைக்கிறோம். உலகத்தில் தொழுதாலும் சரி, நோன்பு பிடித்தாலும் சரி, ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, ஹஜ்ஜு செய்தாலும் சரி, எல்லா நல்லவர்களும் நமக்கு நாமே செய்யக்கூடிய நன்மைகளை தவிர இதனால் அல்லாஹ்வுக்கு எதுவும் குறைய போவதில்லை. ஏனென்று சொன்னால் அவன் தேவையற்றவன். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். நீங்கள் தொழுதாலும் தொழாவிட்டாலும், நோன்பு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும், ஜக்காத்து கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும், ஹஜ்ஜு செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவனுக்கு எந்த பயனும் கிடையாது. இந்த தொழுவதை கொண்டோ, நோன்பு பிடிப்பதை கொண்டோ, ஜக்காத்து கொடுப்பதை கொண்டோ, ஹஜ்ஜு செய்வதை கொண்டோ, மற்ற பிற அமல்கள் செய்வதை கொண்டு நமக்கு நாமே நன்மை அமைத்துக் கொள்கிறோமே தவிர அதனால் அல்லாஹ்வுக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பல இடங்கள் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் சொல்றான் ஒரு இடத்துல, மன் அமில சாலிஹன், யார் நல்லமல் புரிகிறார்களோ, ஃபலி நஃப்ஸிஹி, அந்த நல்லமல் செய்வது என்பது தனக்குத்தானே நலவை பயக்க வேண்டும் என்பதற்காகத்தானே தவிர நீங்க நல்லமல் செய்தால் அல்லாஹ்வுக்கு அந்தஸ்து உயரப்போவதில்லை. நாம் நல்லமலை செய்தால் நாம் நல்லவர்களாக வாழ முடியும் இந்த உலகத்தில், நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு போக முடியும் என்பதால் அல்லாஹ் சொல்றான், நீங்க நல்லதை செஞ்சாலும் உங்களுக்கு தான், வமன் அசாப அலைஹா, நீங்கள் தீயதை செய்தாலும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வமா ரப்புக பிதல்லாமில் லில் அபீத், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அடியார்களுக்கு அநீதம் செய்ய மாட்டான் என்று சொல்லுகிறான். நல்லதை செய்தால் நல்லதை தருவான், தீயதை செய்தால் அதற்குரிய தண்டனைகள் தருவான் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வமன் ஷக்கர ஃபைன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி, நீ ஒரு ஆள் நல்லது செஞ்சதுக்காக நன்றி செலுத்துகிற பொழுது, அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியமத்திற்கு நன்றி செலுத்துகிற பொழுது, நாம் நன்றி செலுத்தினால் அது அல்லாஹ்வுக்கு எந்த பயனும் கிடையாது. மாறாக நன்றி செலுத்துவது என்பது நமக்கு நாமே பயன் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். வமன் கஃபர, ஒருவேளை நீங்கள் நன்றி செலுத்தவில்லை, இறைவனுக்கு நன்றி செலுத்துவதை விட்டு நீங்கள் தூரமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதுவும் அது உங்களுக்குத்தான். ஏனென்று சொன்னால் ஃபஇன்ன ரப்பி கனியும் கரீம், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தேவையற்றவனாக இருக்கிறான், சங்கைக்குரியவனாக இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வசனத்தின் முடிவிலே சொல்லி காட்டுகிறான். இப்படி பார்க்கிற பொழுது மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வமன் தஸக்கா லி நஃப்ஸிஹி வமன் தஸக்கா ஃபைன்னமா தஸக்கா லி நஃப்ஸிஹி, ஒருவர் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார் என்று சொன்னால் அந்த பரிசுத்தப்படுத்துதல் என்பது அவருக்குத்தான் பரிசுத்தமே தவிர அதனால் அல்லாஹுக்கு எந்த விதமான பரிசுத்தம் கிடையாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏனென்று சொன்னால் அவன் என்றென்றும் எப்பொழுதும் பரிசுத்தமானவன் தான். நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்துவதால் அது உங்களுக்குத்தான் பரிசுத்தமே தவிர அதை கொண்டு அல்லாஹ் பரிசுத்தமாகிறான் என்பது அல்ல. ஏனென்று சொன்னால் அவன் நித்திய ஜீவன், நித்தியம் அவன் பரிசுத்தமானவன் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், வமன் ஜாஹத ஃபஇன்னமா யுஜாஹிது லினஃப்ஸிஹி, யார் தன்னை தயார்படுத்திக் கொண்டார்களோ அல்லது அல்லாஹ்வின் பாதையிலே போர் செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார்களோ ஃபஇன்னமா யுஜாஹிது லினஃப்ஸிஹி, அவர் தனக்குத்தானே அவர் தயார்படுத்திக் கொண்டாரே தவிர இவர் தயார் செய்து கொள்வதால் அல்லாஹ்வுக்கு எந்த விதமான பயனும் இல்லை என்பதை அல்லாஹ் சொல்கிற பொழுது சொல்வான், ல கனியுன் அனில் ஆலமீன், அகிலத்தாரை விட்டு அவன் நீங்கியவன் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான். இப்படி எந்த காரியத்தை செய்தாலும் அந்தந்த காரியங்கள் நமக்குத்தான் நல்லதே தவிர அதனால் அல்லாஹ்வின் மகத்துவம் ஓங்குவதோ அல்லாஹ்வின் புகழ் அதிகரிப்பதோ என்பது கிடையாது. ஏனென்று சொன்னால் அவன் புகழுக்குரியவன், அவன் என்றென்றும் நித்திய ஜீவன் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், ஃபமன் நக்கஸ ஃபைன்னமா யன்குசு அலா நஃப்ஸிஹி, போர்க்களத்திலே ஒப்பந்தம் செய்துவிட்டு அந்த ஒப்பந்தத்தை யார் முறிக்கிறார்களோ அந்த முறித்தல் என்பது அல்லாஹ்வுக்கு எந்த விதமான கேடு வரப்போவதில்லை, மாறாக அது அவர்களுக்குத்தான் கேடு என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இப்படி சொல்லி காட்டுகிறார். மேலும் அல்லாஹ் சொல்வான், வமன் இஹ்ததா ஃபைன்னமா யஹ்ததி லினஃப்ஸிஹி, யார் நேர்வழியில் செல்கிறார்களோ நேர்வழி பெறுகிறார்களோ அந்த நேர்வழியை கொண்டு அவருக்குத்தான் அந்த நேர்வழியை தவிர அதனால் அல்லாஹ்வுக்கு எந்த பயனும் இல்லை என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். மேலும் அல்லாஹ் இப்படியே சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது சொல்லுவான், வமன் யப்கல் ஃபைன்னமா யப்கலு அன் நஃப்ஸிஹி, யார் இறைவன் கொடுத்ததிலிருந்து கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அந்த கஞ்சத்தனம் செய்வதால் இறைவனுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, மாறாக தனக்குத்தானே அவன் கஞ்சத்தனம் செய்து கொண்டான் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லிவிட்டு சொல்கிறான். வல்லாஹு கனியுன் வ அன்துமுல் ஃபுகரா, அல்லாஹ் என்றென்றும் அவன் செல்வ சீமான், மிகப்பெரிய பணக்காரன். வ அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் தான் பிச்சைக்காரர் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அதை அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லி காமிக்கிறான். எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் தொழுங்கள் என்று சொன்னோம் என்று சொன்னால், நோன்பு பிடியுங்கள் என்று சொன்னோம் என்று சொன்னால், ஜக்காத்து கொடுங்கள் என்று சொன்னோம் என்று சொன்னால், ஹஜ் செய்யுங்கள் என்று சொன்னோம் என்று சொன்னால், நல்லவர்களாக வாழுங்கள் என்று சொன்னாலே நமக்கு மனது வலிக்கிறது. ஏன் என்று சொன்னால், தொழுதா அல்லாஹ் நன்மை தருவான், நோன்பு பிடிச்சா நன்மை தருவான். ஏதோ இவங்க தொழுகிறதுனால, நோன்பு வைக்கிறதுனால, பிற அமல் செய்கிறதுனால ஏதோ அல்லாஹ்வுக்கு ஏதோ அந்தஸ்தை போவது போல நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், நீ வணங்கினாலும் வணங்காட்டாலும், நீ வழங்கினாலும் வழங்காவிட்டாலும், நல்லா வாழ்ந்தாலும் நல்லா வாழாவிட்டாலும் அல்லாஹ்வை பொறுத்து எந்த பயனும் இல்லை. நீங்கள் நன்றாக வாழ்ந்தால் உங்களுக்கு நல்லது, நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு நல்லது, நீங்கள் வணங்கினால் அது உங்களுக்கு நல்லது, எல்லாம் உங்களுக்கு நல்லதே தவிர அதனால் இறைவனுக்கு எந்த பயனும் இல்லை என்பதை நபி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மோமின்களே, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு விளங்கியிருந்தார் என்று சொன்னால், சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகனார் கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். மிகப்பெரிய செல்வந்தர். ஒரு நாள் வருகிற பொழுது ஒரு வயதான ஒரு கிழவி ஒன்று பிச்சை எடுத்துக்கொண்டு வருகிறார். அதை பார்த்த கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த அம்மாட்ட கேட்டாங்க, ஏம்மா பிச்சை எடுக்கிற, ஏன் தான தர்மம் கேட்டு அலைகிறாய் என்று கேட்கிற பொழுது, எனக்கு யாரும் உதவி செய்வதற்கு ஆள் இல்லை, இதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லி நான் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா நினைக்கிறாங்க, இந்த அம்மா உயிரோடு வாழுகிற காலம் வரைக்கும் யாரிடத்திலும் இனிமே பிச்சை எடுக்கக்கூடாது என்று சொல்லி தங்கள் பொருளாதாரத்தில் இருந்து நிறைய பொருட்களை அந்த அம்மா வாழ்ற வரைக்கும் என்னென்ன தேவையோ எல்லா உணவுப் பண்டங்களும் கொண்டு வீட்டுக்கு கொண்டு வச்சுட்டாங்க. அது மட்டுமல்ல, சொல்லுவாங்களாம், யாருக்காவது கடன் வேணும்னா கேட்டு வாங்கிக்கங்க, கஷ்டப்படாதீங்க அப்படிம்பாங்களாம். இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், யோசிச்சு பாருங்க. ஒண்ணு இல்ல, முதலமைச்சர் உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கடன் வேணும் என்று சொன்னால் வட்டி இல்லாமல் தருகிறேன்னு அறிவிச்சிட்டார் வருங்க வைங்களேன். ரேஷன் கடை என்ன, ஏன் மது கடை என்ன, எல்லா கடையும் விட இன்னைக்கு அரசாங்கத்தை போய் நம்ம கீழே போய் 10 லட்சம் ரூபாய் அரசாங்கம் தருது, அது வட்டி இல்லாம அப்படின்னா எப்படி ஓடி போய் நிற்போம். ஆனா இந்த சஹாபி கடன் வேணா கேட்டு வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி பிரசங்கம் செய்தார்கள். தேவைப்படுபவர்களெல்லாம் வாங்கி கொண்டார்கள். சிலர்கள் கெட்டினார்கள், பலர்கள் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் அவர்கள் விழிபிதும்பி இருந்தார்கள். இதை கேள்விப்பட்ட உடனே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களாம், எனக்கு யாரெல்லாம் கடன் தர வேண்டுமோ தர முடியாவிட்டால் நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று சொல்லி கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களாம். அவ்வளவு பெரிய செல்வ சீமான். எந்த அளவுக்கு என்று சொன்னா, இவங்க கொடுத்ததை பார்த்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எவ்வளவு பெரிய செல்வ சீமான், சாதாரண ஆளா? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு போர்க்களத்தை ரெண்டு பேருக்கு போட்டி என்ன அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தானே நிறைய கொடுக்குறாங்க, நம்மளால கொடுக்க முடியலையே, இந்த தடவை என்ன செய்வோம் அப்படின்னா நிறைய கொடுக்கணும்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன் பொருளாதாரத்தில் பாதியை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இன்னைக்கு அபூபக்கர் நம்மளை விட தோத்துற வேண்டியதுதான், அபூபக்கரை விட நம்ம இன்னைக்கு மிஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படி கொஞ்சம் தூக்கம் நிற்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். எல்லாரும் கொண்டு வந்த பிறகு ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு ஆள்கிட்டயும் விசாரிக்கிறாங்க, நீங்க எவ்வளவு கொண்டு வந்தீங்க, நீங்க எவ்வளவு கொண்டு வந்தீங்க கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நீங்க எவ்வளவு கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சொத்துக்களில் பாதியை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, அபூபக்கர் அவர்களே நீங்க என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. அபூபக்கர் என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வையும் ரசூலையும் வீட்டில் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு நாளும் அபூபக்கரை என்னால் மிஞ்ச முடியாது தான தர்மத்தில் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா தன் தோல்வியை ஒத்துக்கொண்டார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அப்படி இந்த ரெண்டு சஹாபாக்கள் யாரு, அபூபக்கர் நாயகமும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இரண்டு பேரும் பேசிக்கிறாங்க, என்ன கைஸ் இப்படி செலவு பண்ணிட்டே இருக்காரு, இவங்க அத்தா சேர்த்து வச்ச சொத்தை புள்ளா காலியாக்கிட்டு பிச்சைக்காரன் தான் ஆக்குவார் போல தெரியுதே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது மட்டுமல்ல, இத்தோடு ஒரு தான தர்மத்தை நிப்பாட்டிட்டா அது அவங்க குடும்பத்திற்கு பாதுகாப்பு என்று சொல்லி பேசுகிற பொழுது இந்த சத்தம் கைஸ் ரலியல்லாஹுடைய தந்தை சாதுன உபாதா அவர்களுக்கு காதில் விழுகிறது. சாதுன உபாதான்னு சொன்னாங்களாம், அபூபக்கர் நாயகமே, உமர் நாயகமே, என் மகனை கஞ்சத்தனமாக இரு என்று சொல்வதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தார்? அவர் பாப்பாவுடைய காசை ஃபுல்லா எடுத்து செலவு பண்றார், பெரும் கொடை வள்ளலா இருக்காரு. இப்ப இந்த ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க, இத்தோட கொடையை நிறுத்திக்கிட்டா அவங்க குடும்பத்துக்கு தேவையானது போதுமானது, இதுக்கு மேல கொடுத்தாருன்னா பிச்சைக்காரன்லாம் பணக்காரன் ஆயிட்டான், இவர் என்ன செஞ்சிருவாரு, பிச்சைக்காரன் ஆயிடுவாருன்னு சொல்லி இரண்டு பேரும் பேசி செய்தியை கேட்டுவிட்டு தந்தை சொன்னார்களாம், என் மகன் கஞ்சத்தனமாக ஆக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எப்படி சொல்லுவீர்கள் என்று சொல்லி தந்தை அபூபக்கர் நாயகத்தையும் உமர் நாயகத்திடத்திலும் சொன்னார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அருமையான முஃமின்களே, பிற்காலத்துல ரோமாபுரியில் இருந்து அரசன் என்ன செய்யலாம் அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய நாட்டிலிருந்து ஒரு நெட்டையான ஒரு மனிதர், அது சொல்லுவோம்ல, உலகத்துல மிக நெட்டையான மனிதர் இருக்காங்கல்ல, கிண்ண சாதனை பெற்றவங்க, அந்த மாதிரி ஒரு ஆள் அனுப்பி, முஆவியா ரலியல்லாஹு அனுப்பி, இந்த மாதிரி ஒரு ஆளு உங்க படையில் இருந்தார் அப்படின்னா உங்கள் யாரெல்லாம் சிறைபிடித்து இருக்கிறோமோ அவங்களெல்லாம் நாங்க என்ன செஞ்சிருவோம், நாங்க வந்து விடுதலை செஞ்சிருவோம், அப்படி ஒரு ஆளை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது முஆவியா ரலியல்லாஹு தஆலா வந்து அந்த மனிதர் நிற்கிறார். ஆள் பார்த்தா ஹைட்டா இருக்காரு, வெயிட்டா இருக்காரு, அவரை மாதிரி யாருமே இல்லை. இந்த நேரத்துல முஆவியா ரலியல்லாஹு நினைச்சாங்களாம், இந்த கைஸ் ரலியல்லாஹு தஆலா கொடுத்து கொடுத்து சொன்னாங்களே, அபூபக்கர் நாயகம் சொன்னாங்களே, இவர் இதோடு நிறுத்திக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னாங்களே, அந்த சஹாபியின் ஃபேண்டை எடுத்து கொடுத்து இதை போட சொல்லி, இதை விட இவர் பெருசா இருந்தா தோல்வி ஒத்துக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நெட்டையான மனிதர் கொடுத்து கை சிவந்த அந்த கைஸ் ரலியல்லாஹுடைய ஃபேண்டை போட்டா அவர் கழுத்து வரைக்கும் இருக்கும், கழுத்து வரைக்கும் ஃபேண்ட் இருக்கு, கழுத்து வரைக்கும் மட்டும் முடியல, கால் பகுதி பாதி கீழே தெரியுதான். அப்பதான் சொன்னாங்களாம், நாங்கள் எங்களை விட உன்னதமானவர்கள், உயரமானவர்கள் உங்களிடத்தில் இருக்கிறார் என்பதை நாங்கள் ஒத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னது மட்டுமல்ல, முஸ்லிம்களை விடுதலை செய்தார்கள் என்று சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதுக்கு சொல்வர்னா, இந்த கைஸ் ரலியல்லாஹு தஆலா வளர்த்தியில் உயரமாக இருந்தாலும் கையிலும் நீளமானவர்கள், அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். ஏன் அப்படின்னா அல்லாஹ் சொல்றான்ல, நீங்க கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தான், நீங்க கஞ்சத்தனம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, அதை விளங்கியவர்கள் தான் சஹாபாக்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, அல்லாஹ் சொல்றான், அவன் எக்ஸிப் இஸ்மன் ஃபைன்னமா எக்ஸிப் அலா நஃப்சி. உலகத்தை நீங்கள் பாவம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்க நினைக்காதீங்க அது பாவம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க, அந்த பாவம் உங்களுக்கு தான் வரும், பாவமும் நீங்க உங்களுக்கு நீங்களே அநீதம் செய்து கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். வக்கான் அல்லாஹ் அலீமன் ஹக்கீமா, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மிக அறிவுள்ளவனாகவும் நுட்பமானவனாக இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான். இப்ப இவ்வளவு நேரம் சொன்ன விஷயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், உலகத்துல உங்களை படைச்சனே, படைச்சிட்டு என்ன தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, உங்க சொந்தத்தை சேர்ந்து வாழுங்க, கணவன் மனைவி மத்தியில் அன்பு செலுத்தி வாழுங்க, குழந்தைகள்கிட்ட பாசமா நடந்துங்க, ஏங்க மனுஷ மனிதத்துவத்தோடு நடங்கன்னு சொல்றேனே, எல்லாம் ஏதோ அல்லாவுக்கு இல்ல, ரசூலுக்கு இல்ல, எல்லாம் உங்க நலனுக்கு என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுறான். ஒரு சின்ன உதாரணம் சொன்னா உங்களுக்கு சரியா விளங்கும். ஒரு ஆளு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இன்ஜினியர் வெளிநாட்டுக்கு போனார், துபாய்க்கு போனார். மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை செஞ்சார். வேலை செஞ்சு வேலை செஞ்சு காசு நிறைய சேர்த்துட்டார். சேர்த்து முடிச்ச உடனே அந்த கஃபீல்கிட்ட போய் சொல்றாரு, ஐயா இது வரைக்கும் வேலை செஞ்சேன், நான் இதை முடிச்சுட்டு ஊருக்கு போலான்னு இருக்கிறேன், அதனால எனக்கு அனுமதி தாங்கணும்னு. அவரு கேட்டார், ஏன்பா? இல்ல மனைவி மக்களோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன், என் பொருளாதாரம் எனக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிருச்சு, அதனால போறதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் போலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு.
அந்த கஃபீல் ஓனர் சொன்னாராம், போறது போற ஒரே ஒரு பில்டிங் மட்டும் எனக்கு கட்டி கொடுத்துட்டு நீ கிளம்பிடு அப்படின்னு உடனே இந்த இன்ஜினியர் என்ன செஞ்சார் அப்படின்னா, போற அவசரத்துல கண்ணா பின்னா எடக்கு முடக்கா கட்டிட்டு அந்த ஓனர்கிட்ட போய் சாவி கொடுத்தாராம். சாவி கொடுத்த உடனே வாங்கின ஓனர் சொன்னாரு, இத்தனை வருஷம் எங்க கம்பெனில வேலை செஞ்ச உனக்கு அன்பளிப்பாக கொடுப்பதற்குத்தான் இந்த பில்டிங் கட்ட சொன்னேன், சாவி வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தாராம். அப்ப அவன் நினைச்சானா, இதுவரைக்கும் நல்ல பேரை வாங்கிட்டு கடைசியில் போய் எடக்கு முடக்கா எக்கு தப்பா கட்டி கடைசி நமக்கே வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னாராம். அந்த மாதிரி இந்த உலகம் இருக்குது பொய்யான உலகம். உண்ட ரசம் சொல்லுவாங்கள, உண்டால் கழிக்கிறோம், உடுத்தினால் கிழிக்கிறோமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா நமக்கு நிரந்தரமான உலகம் எதுங்க? மறுமை. ஆனா இந்த அழுகிற துன்யால சம்பாதிப்பதற்காக அல்லும் பகலும் உழைக்கிறோம். அந்த சம்பாதி சாப்பிடுறதுக்காக ஹராம் ஹலாலை பேணாமல் நடக்கிறோம். அந்த உலகத்தில் வாழ்வதற்காக உண்மைக்கு புறம்பாக பொய்யை பேசி வாழுகிறோம். அடுத்தவனை ஏமாற்றுகிறோம். பதவிக்காக அடுத்தவனை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் எவ்வளவுங்க? உடம்புல உயிர் ஓடுற வரைக்கும் தான். உயிர் போயிடுச்சுன்னு வைங்களேன், மயிருக்கு கூட சமம் இல்லை அப்படிங்கிறத பாக்கிறோமா இல்லையா? ஆனா நாம அதையும் கூட விலகாம உட்கார்ந்துட்டு இருக்கோம். உலகமே நிரந்தரம், நாம இந்த உலகத்தில் நிரந்தரமா இருக்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். முடியவாவது கடந்துச்சுன்னா 10 நாள் கிடக்கும். ஆனால் உயிர் போயிடுச்சு வைங்களேன், இந்த உடம்புல இந்த ஜனாதாவை எப்ப எடுக்கிறேன்னு கேட்பான். என்ன காரணம் இருந்தா நாறி போயிடும். அதனால உலகம் என்பது பொய்யான உலகம். இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அல்லாஹ் நம்மை எதற்காக படைத்தானோ அந்த எண்ணத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் சிறந்து வாழ முடியும், நாளை மறுமையிலும் சிறந்து வாழ முடியும் என்பதை அல்லாஹ் ஜல்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்லுவான், இதா ஜா அஹதுமுல் மௌத் கால ரப்பிர்ஜிஊன். ஒரு ஆளுக்கு மௌத்து வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மௌத்தான பிறகு அவன் சொல்லுவானா, யா அல்லாஹ் என்ன இன்னும் ஒரு ட்ரிப் உலகத்துக்கு அனுப்பிறேன், நீ சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவானா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சுப்பா, இனிமேலாம் நினைச்ச முடியாது, போக முடியாது. இருக்கும் போது அறிவு வரல, இல்லாதப்ப திருப்பி என்ன அனுப்புனா நான் எப்படி அனுப்புவேன் அப்படின்னு நினைச்சுவான். அல்லாஹ் துரத்தி விடுவான் என்று சொல்லி ஒரு வசனத்திலே அல்லாஹ் ஜல்ல நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான முஃமின்களே, அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் சஅத் அபீ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, ரொம்ப சோகமா வர்றாங்க. வந்த உடனே நபி கேட்டாங்க, என்னப்பா ரொம்ப சோகமா இருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ், என் தந்தை போர்க்களத்தில் மரணித்து விட்டார், அவர் நிறைய கடன் வச்சுட்டு போயிட்டார் அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் தந்தை என்ன செய்து கொண்டிருக்கார் தெரியுமா? சுவர்க்கத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். அவர் அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, யா அல்லாஹ், எனக்கு பூமியில விட்டா நான் இன்னும் பல போர்கள் கலந்து பல தடவை நான் செத்து செத்து மீண்டு வருவதற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி உன் தந்தை அல்லாஹ்விடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் மரணத்திற்கு பிறகு நம்மால் திரும்பி வர முடியாது என்பதால் உலகத்தில் வாழுகிற காலத்திலேயே நம்மை நாம் சீர்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் அதுதான் சிறந்தது என்பதை மறந்துவிடக் கூடாது.
அது மட்டுமல்ல, அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதா உதியத்தில் ஜனாசா, மௌத்தா போன பிறகு ஜனாசாவை தூக்கி ஜனாசா பெட்டியில் தூக்கி வச்சுட்டு தூக்குவாங்க. ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு கலிமா சொல்லுவாங்க பாருங்க. தூக்கி சந்தூக்க தூக்கி அப்படி தோள் பக்கத்துல வைக்கிற பொழுது அந்த மையத்தை சொல்லுமா, மையத்தை சொல்லுமா, ஃபைன் கான சாலிஹத்தன் கால கத்திமூனி கத்திமூனி, அந்த மௌத்தா போன நல்லவரா இருந்தா சீக்கிரம் கொண்டு போங்க, சீக்கிரம் கொண்டு போங்க அப்படின்னு என்ன செய்யும் அந்த ஜனாசா சொல்லும். ஒருவேளை அவர் கெட்டவராக இருந்தால் பெருமானார் சொல்றாங்க, யா வைலத்தா ஐன ததஹபூன், எனக்கு வந்த கை சேதமே, எங்க கொண்டு போக போறீங்க, எங்க கொண்டு போக போறீங்கன்னு சொல்லி ஜனாசா பேசும் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த சப்தத்தை உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் கேட்கிறது, மனிதனை தவிர என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஒருவேளை கேட்டுவிட்டால் கேட்டவன் அவன் மயங்கி போய் விடுவான் என்பதால் அவனுக்கு கேட்க தகுதி அல்லாஹ் கொடுக்கவில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. உண்மையில அப்படித்தானங்க, ஜனாசா தூக்கிட்டு போகும் பொழுது எங்கப்பா கொண்டு போறீங்க கேட்டுச்சு வச்சுங்களேன், நம்ம ஜனாசா நம்ம மேலே இருக்கும், நம்ம ஒரு பக்கம் ஓடுவோம், ஜனாசா கீழே கிடக்கும். அதனால அந்த ரசூல் சொல்றாங்க, அந்த ஜனாசா பேசுகிற சப்தத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் கேட்கிறது, ஆனால் மனிதன் மட்டும் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா? கேட்டு விட்டால் அவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, மௌத்து வருவதற்கு முன்பாக நாம் நல்ல விதத்தில் வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மாமின் அஹதன் யமூத்து இல்லா நதிம, மௌத்தா கூடிய மனிதர் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு கை சேதம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், வமா நதாமதுஹு யா ரசூலுல்லாஹ், மௌத்தா போயிட்டா நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் கை சேதப்படுவான் என்று சொல்கிறீர்களே, அப்படி என்ன கை சேதம் என்று கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இன் கான முஹ்சினன் நதிம அல்லா யகூது இஸ்தாத, அவன் நல்லவன் மனிதனாக இருந்தால் யா அல்லாஹ், யா அல்லாஹ், இன்னும் கொஞ்ச நாள் விட்டு வச்சிருக்க கூடாதா, இன்னும் நிறைய அமல் செஞ்சிருப்பேன், நிறைய அமல் செஞ்சிருப்பேன்னு சொல்லி அவன் கை சேதப்படுவான். தீயவனாக இருந்தால் யா அல்லாஹ், இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்திருக்க கூடாதா, கொடுத்திருந்தா இவ்வளவு காலம் பாவம் செஞ்சுட்டேன், இனிமையா திருந்தி வாழ்வேன்னு சொல்லி கை சேதப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதா ரஅல் மூமினு மா ஃபஸஹ லஹு ஃபீ கப்ரிஹி, ஒரு மூமினை கபர்ல வைக்குகிற பொழுது கபர் விசாலப்படுத்தப்படுகிறது. அந்த விசாலமாக அந்த நிலையை பார்த்துவிட்டு அந்த மையத்தை சொல்லுமா, தவுனி, எனக்கு கொஞ்சம் அனுமதி தாருங்களேன், என்னை விடுங்களேன், அபிஷிர் அஹ்லுல் ஜன்னா அஹ்லி, என் குடும்பத்திற்கு நான் எனக்கு சுப செய்தியை சொல்றேன், நான் கபர்ல நல்லா இருக்கிறேன், கபர் விசாலமா இருக்குன்னு சொல்லி நான் என் வீட்டுல போய் சொல்லிட்டு வரேனே அப்படின்னு சொல்லி கபரில் இருக்கக்கூடிய அந்த மையத்தை சொல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸில் வருகிறது, இன்னல் மூமின் இதா புஷிர ஃபீ கப்ரிஹி பில் ஜன்னா, மூமினான மனிதன் மௌத்தாகி போய் கபர்ல வைத்த பிறகு உனக்கு சொர்க்கம் பா, நீ புதுமாப்பழம் தூங்குற மாதிரி தூங்குன்னு சொல்லுகிற பொழுது அந்த மையத்தை சொல்லுமா, கொஞ்சம் அனுமதி கொடுத்தா எங்க வீட்டுல போய் சொல்லி நான் சொர்க்கத்துக்கு போயிட்டேன், அல்லாஹ் புதுமாப்பழமா தூங்குன்னு சொல்றான்னு சொல்லி நான் நற்செய்தி மட்டும் சொல்லிட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த மையத்தை சொல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். துன்யா என்பது அழியும் துன்யா. பார்க்கிறோம்ல, போஸ்ட்ல பாருங்களேன், முந்தானத்து 36 வயசுல ஒரு இளைஞர் மௌத்தாகி போயிட்டார். இன்னைக்கு என் வீட்டு பக்கத்துல 37 வயசுல ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார். பாத்தீங்கன்னா நம்ம வருத்தப்படுறோம், ஐயோ 36 கடக்க முடியலையே, 37 கடக்க முடியலையே, 40 கடக்க முடியல வருத்தப்படுறோம். அந்த வருத்தம் அந்த போஸ்டரை பார்த்து கண்ணிமைக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இவர் என்ன செய்வார்? திருப்பி திருப்பி செய்வார். தவறு செய்கிறாரா? தவறு செய்வார். வியாபாரத்தை திருடுகிறாரா? திருடிக் கொண்டே இருக்கிறார். அடுத்தவனை அசிங்கப்படுத்துகிறாரா? அசிங்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். எது வரைக்கும் அப்படின்னா, அந்த மையத்தானவனோட அந்த பார்வை பட்டு திரும்பிய பிறகு உலகத்தின் ஆசாபாசங்களில் மூழ்கி விடுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எனவே அல்லாஹ் சொல்கிற விஷயம் என்று சொன்னால், உலகத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் அது உங்களுக்காகத்தான் செய்கிறீர்கள். எனவே நல்லவனாக வாழ வேண்டுமா, வல்லவனாக வாழ வேண்டுமா, அது தீயவனாக வாழ வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த துன்யா இத்தோடு முற்றுப்புள்ளி பெற்றுவிடும். ஆனால் மறுமை இருக்கிறது, அதுதான் நிரந்தரமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொர்க்கவாசிகளை சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லிவிட்டு சொல்வானா, இதுதான் உங்களுக்கு நிரந்தரம் என்று சொல்கிற பொழுது ஃபர்ஹன் இலா ஃபர்ஹிஹிம், அவர்கள் சந்தோஷத்துக்கு மேல் சந்தோஷப்படுவார்கள், ஆனந்தத்துக்கு மேல் ஆனந்தத்தை பெறுவார்கள். நரகவாசியை நரகத்துக்கு அனுப்பிவிட்டு அல்லாஹ் சொல்வானா, இதுதான்ப்பா உங்களுக்கு நரகம் நிரந்தரம், உங்கள் மௌத்துங்கிறது எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிற பொழுது வருத்தத்திற்கு மேல் வருத்தப்படுவார்கள் என்று சொல்லி அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான முஃமின்களே, எதற்கு சொல்லவர்கள் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தை படைத்தான், உலகத்தில் உள்ளவைகளை படைத்தான். எதற்காக? நாம் அனுபவிப்பதற்காக. நம்மை படைத்தான் இறைவனை வணங்குவதற்காக. அந்த வணக்கம் எதற்கு என்று சொன்னால் நாம் விமோச்சனம் பெறுவதற்காக என்பதை விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால், கொஞ்சமா சம்பாதிச்சாலும் ஹலாலா சம்பாதிக்கணும். உலகத்தில் கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் உண்மையா வாழணும். கொஞ்ச காலம் நம்ம அடிமையாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் வரும். நாம் அதை விட்டு விட்டு உலக ஆசாபாச மூழ்கி விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்று. ஒண்ணு இல்லைங்க, இப்ப SIR அப்படின்னு சொல்லி ஒரு எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருக்கு, உங்களுடைய ஓட்டை சரி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு எல்லா இடத்திலும் விழிப்புணர்வு பண்றாங்க. தயவு செய்து யாரும் நீங்கள் ஓட்டை விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை ஓட்டர் ஐடி மட்டும் இல்ல, உங்களை இந்தியாவின் பிரச்சனை என்பதில் கூட சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்னு ஒண்ணு. இன்னைக்கு நானே இப்ப என் வீட்டில் கேட்டேன், பக்கத்து வீட்டில், நான் வீட்டில் இல்லை, எங்க இன்னைக்கு ஃபார்ம் கொடுக்க வந்தாங்களா, நேற்று வந்தாங்களா அப்படின்னு கேட்கறோம். என்ன காரணம்னா, இந்த ஓட்டு இந்த எலெக்ஷன்ல நம்ம ஓட்டு போடலை அப்படின்னா அடுத்த குடியுரிமை பிரச்சனை வந்துடும், நமக்கு சிக்கலா போயிடும். இப்ப நம்ம தேடி போய் கேட்கிறோம். ஏன்னா நான் வந்து இந்தியன் தான், நான் ஓட்டு போட தகுதி இருக்குது, இல்லைன்னா எங்க வாதாடணுமோ அங்க வாதாடி வாங்குவதற்கு தயாரா இருக்கும். இருக்கிறோமா இல்லையா? அதற்காக ஆங்காங்கே இளைஞர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு விழிப்புணர்வு இருந்து கொண்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா நாம் இந்த ஓட்டர் ஐடி சரி செய்யல அப்படின்னா இந்தியாவில் குடியிருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்லி ஒரு சட்டம் வந்தாலும் வந்துவிடும். அதற்காகத்தான் உலகத்தில் வாழக்கூடிய கொஞ்ச நாளுக்கு நமக்கு நிரந்தர குடியிருப்பு தேவை அப்படின்னா மறுமையில குடியிருப்பு கட்டாயமா இல்லையா? அப்ப இங்க எப்படி நம்ம ஓட் ஃபார்ம் தர்றாங்களா, அந்த ஃபார்மை சரியா ஃபுல்லப் பண்றோமா, தெரியல இன்னொருத்தர் கேட்கிறோமா, அதுக்காக என்னென்ன முயற்சிகள் செய்கிறோம். இப்போ கொஞ்ச காலம் வாழக்கூடிய இந்த துன்யாவிற்கே இந்த அல்லல் என்று சொன்னால் நாளை மறுமை என்பது நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னார்களோ அதன்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் உலகத்திலும் ஜெயம் பெறலாம், நாளை மறுமையும் ஜெயம் பெறலாம் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.